Hi hello welcome back to my channel. இன்றைக்கி ஒன்று டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா நூல்கள். ஸோ யா தலைவர்கள், that means அறிஞர்களோட நூல்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு சின்ன கதை, நிறைய நூல்கள் இருக்கனால ஒரு கதையோடு அப்படியே வந்து படிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாவேந்தர். ஸோ பாவேந்தரோட நூல்களுக்கான கதை என்ன அப்படின்னா, குடும்பத்தில் வந்து விளக்கு ஏற்றலைன்னா வீடு வந்து இருண்டாயிடும். தமிழ் இயக்கத்தில் வந்து சேர்ந்தா பாண்டியர்கள் வந்து பரிசு கொடுப்பாங்க. அப்படி அந்த பரிசை வாங்கும் போது நம்ம தாய் முகத்தில் ரொம்ப ஒரு சிரிப்பு கா பார்க்க முடியும். அதை விட்டுட்டு புரட்சியில் போய் சேர்ந்தோன்னா நல்ல வசை பாடுவாங்க, அதுக்கு பதிலாக இசை, சில டைம் கத்தியால் கூட குத் குத்துவாங்க. இப்படி அதை மீறியும் நம்ம புரட்சிக்கு போனால் தான் அங்கே வந்து எதிர்பாராமல் முத்தம் கிடைக்கும். சேரக்கூடாதவங்களோட சேர்ந்தோன்னா தாண்டவம் ஆடுவாங்க. குறிஞ்சி மலையில் வந்து ஒரு திட்டில் உட்காந்துட்டு இருந்தால் கண்ணகி மணிமேகலை பற்றின ஒரு நினைவுகள் வந்து வரும். அதை விட்டு கூத்தியால் வந்து வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு இதுதான் வந்து இளைஞர்களுக்கான ஆத்திச்சூடி. ஸோ இதை படிச்சுட்டு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுங்கள், காதலா கடமையான். ஸோ நூல்கள் பார்த்திங்கன்னா குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, வீரத்தாய், புரட்சி கவி, வசைக்கு பதிலாக இசை அமுது, தமிழச்சியின் கத்தி, எதிர்பாராத முத்தம், சேர தாண்டவம், குறிஞ்சி தட்டு, கண்ணகி புரட்சி காப்பியம், மணிமேகலை வெண்பா, காதல் நினைவுகள், கலைக்கூத்தியின் காதல், இளைஞர் இலக்கியம், இளையார் ஆத்திச்சூடி, நல்ல தீர்ப்பு, காதலா கடமையா. உரைநடை நூல்கள் வந்து திருக்குறளுக்கு உரதி உரை எழுதியுள்ள சஞ்சீவி பர்வதத்தின் சாரல். நாமக்கல் கவிஞரோட நூலோட கதை என்னன்னா, அவனும் அவளும் சேர்ந்தா இன்பமயமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து தமிழர்களோட இதயத்தில் இருக்குன்னு அவரோட கதை வாயிலாக நமக்கு வந்து ஒரு கதை வந்து சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னா, சங்கில் வந்து ஒலிக்கிறாரு. அந்த ஒலியை கேட்டுட்டு மக்கள் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. ஏன்னா அந்த சங்கு வந்து அவருக்கு அவங்களோட தாய் வந்து கொடுத்ததாமா. ஸோ அந்த சங்கோட ஒலி கேட்கும் போது தேன் மாதிரி ரொம்ப இனிக்குது. ஸோ அதை அந்த இனிக்கிறனால ஒரு பிரார்த்தனை வந்து செய்கிறாங்க. ஸோ பிரார்த்தனை பண்ணும்போது தேரில் வந்து அந்த தேர் வருது. அந்த தேர்லேருந்து ஒரு சவுண்டும் வந்துட்டுருக்கு. அப்புறம் பார்த்தா அதில் வந்து மலைக்கல்லனும் கம்பரும் வால்மீகியும் வந்து இருக்காங்க. ஸோ இதோட நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவனும் அவளும், இலக்கிய இன்பம், தமிழன் இதயம், என் கதை, சங்கொலி, கவிதாஞ்சலி, தாயார் கொடுத்த தனம், தேமதுர தமிழோசை, பிரார்த்தனை, இசைத்தமிழ், தமிழ் தேர், மலைக்கள்ளன், கம்பரும் வால்மீகியும். நெக்ஸ்ட்டு வந்து தாரா பாரதி. ஸோ தாரா பாரதி வந்து கிழக்கில் தான் வந்து சூரியன் வரும். ஸோ கிழக்கில் தான் வந்து இது வந்து நூல்களுக்கான கதை. ஸோ கிழக்கில் தான் வந்து சூரியன் வரும், அப்போ தான் விடியல் வரும். விடியல் வந்தால் தான் வெளிச்சம் வரும். வெளிச்சம் வந்தால் தான் பூமியை வந்து திறக்க முடியும். பூமியை திறந்தால் தான் நம்ம இன்னொரு சிகரத்தை வந்து பார்க்க முடியும். அந்த சிகரத்தில் ஏறணும் அப்படின்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட் வரணும். அந்த ஆட்டிடியூட் என்ன சொல்லுவாங்கன்னா, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். ஸோ இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சம், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சி சிகரம், வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம். நெக்ஸ்ட்டு வந்து முடியரசன். ஸோ முடியரசன் இயற்றிய நூல்களுக்கான கதை என்னென்னா பூங்கொடி. ஸோ பூ பூக்கிற அந்த கொடியில் காவியம் வந்து வருது. ஸோ அந்த காவியம் எப்பேற்பட்ட காவியம்னா வீரக்காவியம். ஸோ அந்த வீரக்காவியத்தில் பார்த்தோன்னா ரொம்ப மனுஷங்களை வந்து தேடுறாங்க. அப்புறம் அந்த மனுஷங்க கிடைக்கலன்றனால நெ அவங்களோட நெஞ்சே அவங்களுக்கு வந்து பொறுக்கலை. ஸோ பூங்கொடி, காவியப்பாவை, வீரக்காவியம், மனிதனை தேடுகிறேன், நெஞ்சு பொறுக்கதில்லையே. நெக்ஸ்ட் வந்து டிகேசி. டிகேசி வந்து இதய ஒலி, கம்பர் யார், கம்பர் தரும் காட்சிகள், அற்புதரசன். நெக்ஸ்ட்டு வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம். அதாவது தொ கதை என்னென்னா, அவர் வந்து தொன் தொண்ணூறு நூல் எழுதுறாரு. அந்த நூ தொண்ணூறு நூல் எழுதுனால அவர் குருவாக நினைக்கிறாங்க. ஸோ அவர் குருவாக நினச்சனால நிறைய அணிகலனை வந்து போட்டுக்கிறாரு. ஸோ அந்த அணிகலனை காக்கிறதுக்காக காவல் வைக்கிறாங்க. ஸோ அந்த காவல்காரங்க காவல் காக்காமல் அகராதியை வந்து படிக்கிறாங்க. ஸோ தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குருக்கதை, தேம்பாவணி, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் சதுரகராதி. நெக்ஸ்ட்டு பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல்கள். ஸோ இது வந்து இதோட ஃபஸ்ட்டு கதை என்னென்னா, ஸோ என் பேர் சௌமியா. ஸோ நான் வந்து சப்பாத்தி மாவு பசஞ்சிட்ருக்கேன். ஸோ எங்கள் தாத்தா வராரு, சத்தியமூர்த்தி தாத்தா. ரணியன் அப்படின்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வராரு. அவர் வந்து படித்த பெண்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா கடல் கடந்து அவர் போகணுமா, அப்போ கடல் கடந்து போனால் தான் அமைதி கிடைக்குமா. ஸோ சௌமியன், பிசிராந்தையர், சத்திமுத்த புலவர், ரணியன் அல்லது இல் இணையற்ற வீரன், படித்த பெண்கள், இன்பக்கடல், அமைதி. நெக்ஸ்ட் வந்து கண்ணதாசன் படைப்புகள். ஸோ இதுதான் கடைசி. ஸோ இதோட கதை என்னென்னா, ஃபஸ்ட்டு மா பழத்தை வந்து சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டு ஆட்டமாக ஆடுறாங்க. எங்கன்னா கள்ளக்குடியில். ஸோ அப்புறம் வந்து இயேசுவும் கிருஷ்ணரும் வராரு. ஸோ வந்ததும் அவர் வந்து அனார்கலியை வந்து போட்டுக்கிறாரு. மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, கள்ளக்குடி மகாகாவியம், ஏசு காவியம், ஸ்ரீ கிருஷ்ண கவசம், அனார்கலி. ஸோ இந்த வீடியோ இதோட புடி முடியுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.